நிறைய பேர் வந்து அவங்க பண்ணும்போது யார் என்ன வேலை பாக்குறாங்கன்னு எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி வினோலியா. இன்னைக்கு நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய கந்தர்வக்கோட்டை அந்த ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா மோகனூர் அப்படின்ற இடத்துல ஒரு பழமையான சிவன் கோயில் ஒரு லாஸ்ட் ஒரு 2 டேஸ் முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அன்புதானே எல்லாம் செய்து அண்ணா அவங்க சேனல்ல வந்துட்டு போட்டிருந்தாங்க எடுத்து. அந்த இடத்துக்கு இன்னைக்கு உழவார பணி வந்து பண்ண போறதா வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க கூட சேர்ந்து நம்மளும் இந்த கோயிலை வந்துட்டு உழவார பணி செய்யறதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இந்த கோயிலை சுத்தி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா வீடுகள் நிறைஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முழுக்க முழுக்க சிதவடைஞ்ச நிலைமையில தான் இருக்கு. அதை வந்துட்டு யாரும் ப்ராப்பரா வந்துட்டு பராமரிச்சியோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சுவாமியோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா காசி விஸ்வநாதர்னு சொல்றாங்க. பொதுவாகவே காசி விஸ்வநாதர் அப்படின்ற பேர் இருந்ததால அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுயம்புலிங்கமா தான் இருக்கவே செய்யும். நிறைய சுவாமி சிலைகள் உள்ள இருந்திருக்குங்க. ஆனா அது எல்லாமே சிதவடைஞ்சு போனதுனால, அதாவது இருக்கக்கூடிய இருப்பிடம் முழுக்க சிதவடைஞ்சு போனதுனால அந்த சுவாமிகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து உங்களுக்கு ஒரே இடத்துல வந்து வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
அடியில கீழ அப்படி கல்லுகிட்ட காலடு. இல்ல வந்துட்டு.
எவ்வளோ எறும்புச்சு, எவ்வளோ சலந்தி, இதுங்கெல்லாம் இவ்வளோ ஒட்டடை பிடிச்சி வச்சிருக்கு.
முதல்ல கழிச்சுக்கோங்க.
என்னது?
கூப்பிடுறோம், அவ்வளவுதான். பேர்லாம் போடணும். மகேந்திரன், மகேந்திரன் கேட்டுக்கிறேன்.
அந்த இதெல்லாம் உடச்சு விட்டுருங்க.
ஏய் வினோத் அங்கே வச்சிருக்காங்க, போய் கொண்டு வா.
எனக்கெல்லாம் வேணாம்.
சுத்தி தண்ணி.
ஆட்டா என்னண்டா வேணாம்.
அப்புறம் யார் கேட்டது இப்போ?
இல்லை,
ஏன் இங்க வா, சுத்தி தண்ணி இங்க இருக்கு பாரு. செம்பு எடுத்துட்டு வாங்க, செம்பு.
சும்மா தூக்கிட்டு போடா. போடா. வீடியோ ஆன் பண்ணீங்களா இல்லையா?
ஏன்னா நீங்கள் வேறு வாய்க்கு போயிட்டு இருக்கேன்.
நல்லா நேரம் வைங்க.
ஓ சரி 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 சரிங்க, நான் சொல்லிடுறேன். சரி.
பேசு, இது மாதிரி உழவார பணியில் இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா. சரி.
இந்தாங்க தண்ணி. அண்ணா இது கூத்திடுங்க.
சரி சரி சரி. சரி சரிங்க. வராங்க. சரி சரி.
அருவா மம்பட்டியில மேல மேல
கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்கப்பா, ஒரு ரெண்டு சிலை இருக்கு.
கொஞ்சம் வச்சுக்கோங்க, பரவாயில்ல. சுத்தம் படாமலும் சுத்தம் தொடாமலும்.
ஒரு துண்டு ஒரு துண்டு தாங்களா? ஐயோ, இங்கே எங்கேயும் கடை இருக்குமா?
என்னக்கா? பூவாக்கா? மாலை இருக்கு, மாலை ஒன்று இருக்குங்கக்கா.
அப்படியே வச்சுக்கோ.
ஏங்கக்கா?
எத்தனை மாலை வாங்கிட்டு வந்தீங்க?
4 மாலை வாங்கிட்டு வந்திருக்கேன்க்கா. பூ இது 3 4 தட்சிணாமூர்த்தி பூ இருக்கு, பூ இருக்கு.
1 2 தட்சிணாமூர்த்தி பூ இருக்கா? வாங்க.
ஒரு 100 ரூபாய்க்கு கதம்பம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஆ சரி.
அடுத்த இந்த புடவை கட்டுங்க.
கொடை காட்டுறது வீடியோ எடுக்கலாம்.
வாங்கி வந்திருக்கேன்.
வீடியோ எடுக்க சூப்பராக இருக்கும்.
புடவை நல்லா இருக்காங்கக்கா.
அந்த சாமிக்கெல்லாம் கதம்பம் பூ கொஞ்சம் அறுத்து போகும்.
300 ரூபாங்கக்கா புடவை.
300 ரூபாவா? உங்களெல்லாம் வீடியோ எடுப்போம்.
அடுத்து கொடுக்க.
உள்ள.
என்னடா?
மூச்சு இதெல்லாம் மட்டும் வெளில போடுங்க. சும்மா சும்மா.
இல்லடா, பல போட்டு
கம்மியா வாங்கிட்டு வந்தேன். கப்பை இவ்வளோ வாங்கிட்டு வரோம்.
ஏய் ஆண்டி வந்து வெறும் நோட்டு எல்லாம் போட்டு தந்தாங்களா?
கப்பு கம்மியாக
நான் இந்த அல்வா எடுத்துக்கலாம்.
என்ன வீடியோ எடுக்க வர சொல்லுங்கக்கா.
என்னடா பண்ற?
வாங்க
மேல ஆண்டி பயிர் கிடக்குது.
அந்த அறுபது
கேமரா ஒழுங்கா எடுங்க.
என்ன அறுபது இல்லையா? நம்ம
அதெல்லாம் வர கீழே இருக்குதா? வெயிட் பண்ணி தள்ளி தள்ளி
வேற பெரிய ஓசையா இருக்கு.
அண்ணா டூல்ஸ் பை
மார்க் பண்ணிட்டதா? எதுக்கா எதுக்கு?
நான் எடுக்கிறேன் வீடியோ தெளிவா.
நான் எடுக்கிறேன்.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. முடிச்செல்லாம் தெரியுது.
இருங்க, இன்னும் முழுசா முடிக்கல. முழுசா முடிக்காமலே தெரியுதுன்னா
நம்மள ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும்.
என்னப்பா
ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும்.
கால் பண்ணாதீங்க, வரும்.
வெளில எடுத்தா அப்படி எடுத்து
நம்ம கட்ட வரி கத்து
இருடி.
சேசி.
அப்புறம் மடிப்பு எடுத்தா கரை பட்டு வெளில இருந்தா பார்க்க நல்லா இருக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் தெரியலம்மா.
எதுக்கெல்லாம்?
அந்த சின்ன
அதுக்கெல்லாம் துண்டு வாங்க போயிருக்காங்க கந்தரோட.
போயிருக்காங்களா?
ம். அவங்க சொன்னது ஒரு துண்டு தான் சொன்னாங்க.
துண்டு வாங்க கூடாது.
சொல்லியிருந்தா நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்.
யார் வாங்குறது?
அதுக்கு தான் இந்த ஒரு அண்ணன் துண்டு வாங்க வந்தாங்க.
இதுக்கெல்லாம் துட்டு வாங்கிக்கலாம்.
அது என்கிட்ட சொல்லலையே.
மறைக்கிறீங்களோ? மறைக்கிறீங்களோ?
பின்னாடி வந்து அங்கே சுத்தமாக சொன்னேன்.
திரும்ப சூப்பர்.
இந்த கை ஊக்கு.
இந்தாக்கா, நான் உதவி செய்யறேன்.
சரி குடு குடு. ஒரு ஊக்கு போதுமா?
ரெண்டு ஊக்கு தாங்க.
கொண்டா.
என்ன என் உதவி உண்டு, உன் உதவி உண்டு.
எப்பா
பாருங்க, உங்க பின்னாடி இருப்பாங்க.
இந்த சாமிக்கெல்லாம் கதம்பம் போட்டுருவாங்க.
கதம்பு இருக்கு, கதம்பு போட்டுக்கலாம்.
கட் பண்ணி போட்டுருவாங்க.
ம்.
எதுக்கு
இந்த கீழே உள்ள சாமி இதான் போடக்கூடாது. என்ன சாமி எனக்கு இருக்குல்ல அறுபது
அருவா இருக்கா?
ஆ இருக்குங்கக்கா.
பூவே உள்ள வாங்கிட்டு வர சொல்லலாம்ல.
போடுங்க, நிறைய இருக்கா நம்ம சாமிக்கு.
போடுங்கக்கா, பாத்துக்கலாம். பூவா இல்ல.
ம்
இந்தாங்கக்கா. இந்த இது அப்படியே தட்சிணாமூர்த்தி போட்டுக்கலாம்க்கா. அங்கே இந்த இது அப்படியே போட்டுக்கலாம்.
ஏதம்மா? ஆ சரிம்மா, அப்படியே போட்டுக்கலாம்.
அதை நான் அதை அப்படியே கட் பண்ணி வச்சிருக்கேன். இங்கே நந்தியா இருக்கு கொஞ்சம் இன்னும்.
ஆ அப்படிங்க, செவுத்துல அட்டாச் பண்ணி வைப்பாங்களா
இங்கே தான் தந்த பூ இருக்கு, எல்லாம் போடுங்க.
ஆ.
அந்த சிலை இது. அது இங்க உங்களுக்கு கீழே இதா இருக்கு பாத்தீங்களா?
நல்லா விழுந்துருச்சு.
ஒரு இன்னொரு கல் ஒன்று இருந்துச்சுன்னா, இந்த இன்னொரு கல் ஒன்று எடுங்க.
இந்த பெரிய கடை
இன்னொன்று தாங்கக்கா.
அதை எடுத்துட்டு இதை எங்க தள்ளு.
நான் கொஞ்சம் தடுப்பு மாதிரி நிறுத்தி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த சைடு அந்த சைடு சாயாம இருக்கும். இவருக்கு முருகருக்கு
முருகருக்கு மாலை இருக்கு.
அட கவி, என்னது கோயில் கருவை ரெக்கார்டா?
அவ்வளோதான்.
நம்ம காலைல சொன்ன மாதிரி சேதுவண்ணா கூட வந்து உழவார பணி வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஊர் மக்களும் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஸோ அங்க இருந்த இளைஞர்கள் அப்புறம் குட்டி பசங்க எல்லாமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப இந்த கோயிலையே ஓரளவுக்கு ஃபுல்லாவே எல்லாத்தையுமே வந்து பண்ணி முடிச்சுட்டாங்க. இருந்த கருவேல மரங்கள் எல்லாத்தையுமே வெட்டி சூப்பரா வச்சுட்டாங்க. இந்த கோயில் நாங்க முன்னாடி பார்த்த கோயில் அப்படின்ற மாதிரி யோசிக்கிற அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ அழகா மாறிடுச்சு. இந்த கோயில் வந்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் சொல்லியிருப்போம் இது பாண்டியர்கள் காலத்தை கட்டப்பட்டதா இருக்கலாம்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, இங்க உங்களுக்கு இங்க ஒரு மீன், இங்க ஒரு மீன் இருக்குங்க. சரியா? இதே மாதிரியே முள்ளக்காட்டியும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு மீன் இருக்கு. அதே மாதிரி நம்ம இது வரைக்கும் எந்த ஒரு கோயிலுமே இந்த மாதிரி சக்கரம் நான் போன வரைக்கும் பார்த்தது கிடையாது. பட் இங்க பாருங்க, இங்க வந்து ஒரு சக்கரம் மாதிரியான அமைப்பு அமைச்சிருக்காங்க. இதை தாண்டி வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்ப நம்ம உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல காலைல வந்தப்ப பாத்தீங்கன்னா இந்த இடம் முழுக்கவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் முள்ளாதாங்க சூழ்ந்திருந்தது. இப்ப இந்த முள்ளெல்லாம் வெட்டி எடுத்ததுக்கு அப்புறமா இந்த கோபுரம் எவ்வளவு அழகா காட்சியளிக்குது பாருங்களேன். பார்க்கவே அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இதை தாண்டி நம்ம உள்ள போனோம்னாக்க இந்த சைடு சண்டிகேஸ்வரருக்காக வச்சிருந்த ஆலயம் எல்லாமே இருக்க செஞ்சிருக்குங்க. இங்க பாருங்க, இங்க தட்சிணாமூர்த்தி வச்சிருக்காங்க. இங்க இந்த சுற்றுச்சுவர் இருக்க இடத்த வந்து பாருங்களேன். இந்த சுற்றுச்சுவர் முழுக்கவும் உங்களுக்கு இந்த மாதிரியான ரவுண்டா இருக்கக்கூடிய செம்பாரங்கற்களை வச்சிருக்காங்க. பார்க்கவே செம்ம அழகா இருக்கு, எவ்வளவு ஸ்ட்ராங்காவும் இருக்கும் பாருங்களேன். இதுக்கப்புறமா உங்களுக்கு போக போக பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு அந்த அந்த லாஸ்ட் கல்லு தெரியுது பாத்தீங்கன்னா அது வரைக்கும் இந்த கோயிலோட சுற்றுச்சுவர் இருந்திருக்கு. காலப்போக்குல இது இடிஞ்ச காட்டி பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய இந்த கருவறைக்கான பகுதியும் அம்மனுக்கான சன்னதியும் மட்டும்தான் இருக்க செய்யுது. இப்போ நீங்க இங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இது வந்து சண்டிகேஸ்வரர் வந்து வச்சிருந்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறமா இது இடிஞ்சதுனால சண்டிகேஸ்வரரை எடுத்து கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. இப்போ வந்து பாருங்க, காலையில நம்ம பார்த்ததுக்கும் இப்போ சாமிகள் எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி அவங்கள குளிப்பாட்டி அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாலையெல்லாம் போட்டு ட்ரெஸ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா பாக்குறதுக்கே அவ்வளவு சூப்பரா இருக்குங்க. இது நாம காலையில பார்த்த கோயில் தானா அப்படின்னு அவ்வளவு பிரமிச்சு நிக்கிற மாதிரி இருக்கு. இப்ப இங்க சுத்தி பாத்தீங்களா, இந்த இடம் முழுக்க உங்களுக்கு மண்டபமா இருந்திருக்குங்க. ஆனா அதுக்கப்புறமா அந்த மண்டபம் முழுக்க கீழே இடிஞ்சு இது வரைக்கும், அதாவது நம்ம நிக்கிற இந்த மேடு இருக்கு பாத்தீங்களா, இதுவா மாறி இருக்கு. அதுக்கு முன்னாடி இது கண்டிப்பா குழியாதான் இருந்திருக்கும். இதுக்கு கீழே இன்னுமே பாத்தீங்கன்னாக்கா மேல இருந்து அந்த கற்கள் எல்லாமே கீழே புதஞ்சுதான் இருக்கு. வாங்க சிவபெருமானை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இங்க பாருங்க, இங்க வந்து விநாயகர் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா அங்க வந்துட்டு முருகரை வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா வாங்க உள்ள நம்மளோட அப்பாவை பார்க்கலாம். இங்க பாருங்க, எவ்வளோ தெய்வீகமா பாக்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா காலையில பார்த்ததுக்கும் இப்ப இவ்வளோ அழகா நம்ம வந்துட்டு சிவபெருமானை பாக்குறதுக்கும் உள்ள இருக்கு பாத்தீங்களா ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை எக்ஸ்பிளைனே பண்ண முடியல, அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. இந்த விஷயத்த வந்துட்டு நாங்க வந்து பண்ணதை நினைச்சாலே வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியலங்க. வார்த்தைக்குள்ளே அடங்காத ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். சாமி கும்பிட்டுட்டு அப்படியே போய் அடுத்ததையும் காமிச்சிடுறேன்.
விளக்கேத்தவே ஆள் இல்லாத இடம்னு சொல்லி சொன்ன ஒரு விஷயம் இப்ப பாருங்க, எல்லாத்தையும் கிளீன் பண்ணி எல்லா இடத்துலயுமே விளக்கேத்தி வச்சிருக்கும் போது இந்த கோயில் அவ்வளவு அழகா இருக்குங்க. இதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அம்மன் சிலை வச்சிருக்காங்க. இந்த அம்மன் சிலை, அதுக்கப்புறம் கீழே இந்த சிலையெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு செவரில் அட்டாச் பண்ணி வைக்கிற மாதிரி சிலைங்க. ஆனா அதுக்கப்புறமா இதெல்லாம் இடிஞ்சு விழுந்த காட்டி இதை எங்க வைக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து இப்படியே வரிசையா வச்சிருக்காங்க. நம்ம சொன்னோம்ல அங்க சண்டிகேஸ்வரருக்கான ஆலயம் இருந்ததுன்னு, அந்த சன்னதிக்குள்ள இருந்த சண்டிகேஸ்வரர் இவர் தான். இப்ப அங்க வைக்க முடியல அப்படிங்கிறதுக்காக இங்க எடுத்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க. வாங்க, இதுக்கப்புறமா தாங்க ஒரு விஷயம். இங்க வந்து பாருங்க, நம்மளோட நந்தி சிலைங்க. இந்த நந்தி சிலை பாக்குறதுக்கு உங்களுக்கு குட்டியோண்டா தானே இருக்கு. பட் தோண்ட தோண்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள போயிட்டே இருந்ததுங்க. எங்களால வந்துட்டு தோண்டி எடுக்கவே முடியல, அந்த அளவுக்கு ஆழம் உள்ள போயிட்டே இருந்தது. சரி ஓகே, இது தோண்ட தோண்ட உள்ள போயிட்டே இருக்கு, எடுக்க முடியல அப்படிங்கிற காரணத்துக்காக சுத்தமா இவ்வளவு தூரம் இருந்ததை வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ ஓரளவுக்கு தெரியிற அளவுக்காவது நாங்க மண்மேடு படுத்தி அதை சரி பண்ணி வச்சிருக்கோம். இதுல அப்புறம் இன்னொரு விஷயங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயில்ல ரெட்டை நாகம் இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த வந்துட்டு ஊர் மக்கள் சொல்லியிருந்தாங்க. அதுக்கான ப்ரூஃப் கூட பாத்தீங்கன்னாக்கா போட்டோஸ்லாம் எடுத்து வச்சு நமக்கு அனுப்பியிருக்காங்க. அதை நான் உங்களுக்கு வந்துட்டு ஆட் பண்றேன். இந்த பாம்புகள் இருக்கிறதுக்கான ஒரு இன்னொரு விஷயம் இங்க பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, பாம்பு சட்டை எவ்வளவு தூரத்துல வந்து இருக்கு பாத்தீங்களா? இது வந்துட்டு எப்படி இங்க வந்து, ஏன்னா இது மேல இப்படி எப்படி ஏறி போகும் பாம்பு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா வேற எங்கேயுமே இல்ல, அந்த சைட்லாம் இருக்கு. அது ஊர்ந்து போகும்போது ஓகே, பட் இங்க வந்து பாருங்க செவுத்துல வந்துட்டு ஒட்டிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இதை தாண்டி இன்னும் மேல நிறைய விஷயம் இருக்கும் போல இருக்கு. சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க ஆளே இல்லாம ரொம்ப மோசமா சிதைவடைஞ்சு போய் இருந்த ஒரு கோயில் இப்ப சுத்தம் பண்ணதை வச்சு பார்க்கும்போது இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. சோ இந்த மாதிரியான கோயில்கள் வந்துட்டு சிதைவடைஞ்சு இருக்கு அப்படின்னாக்க இங்க நமக்கு வந்துட்டு காலையில இருந்து ஹெல்ப் பண்ண இந்த இளைஞர்கள் மாதிரியே இன்னும் இருக்க நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹெல்ப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நீங்களே வாலண்டியரா எடுத்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு பண்ணலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா நாங்க வந்து போய் யாரையுமே இன்வைட் பண்ணவே கிடையாது. பட் ஆனா அவங்களாவே இந்த விஷயம் நாங்க பண்ணிட்டு இருக்கோன்றது தெரிஞ்சு நிறைய பேர் வந்து அவங்க பண்ணும்போது யார் என்ன வேலை பாக்குறாங்கன்னே தெரியல, அப்படியே இப்படின்றதுக்குள்ள எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து கிடைச்சிச்சு. சோ அதை பார்க்கும்போது எல்லாரும் ஒற்றுமையா இருந்தா எவ்வளவு விஷயத்த நம்மளால காப்பாற்ற முடியும், நம்மளோட பாரம்பரியத்தை வந்துட்டு நிலைநிறுத்தி வைக்க முடியும் அப்படின்ற விஷயத்த நான் இன்னைக்கு வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோல உங்க எல்லாருமே மீட் பண்றேன். நன்றி.